பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் செய்தியாளர்கள் சந்திப்பை தொடர்ந்து பார்க்கலாம்.
அதனால இது அது கேட்கலாம் நான் வரல. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படிதான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பாச்சும் நோ கமெண்ட், சாரி, பிளீஸ். ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும், அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பாத்துக்கலாம், சாரி நண்பரே. எப்ப நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே. அது தப்பா சரியா எனக்கு தெரியாது, நான் காலம் தான் முடிவு பண்ணணும். அதனால அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார்? அதிமுகவுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு கையா முய்யோ நேத்துல இருந்து கும்பிடுறாங்க, என் உருவ பொம்மையை தொலாய் தொலாய் எரிக்கிறாங்க. அவங்கள எங்க போனாங்க இத்தனை நாளா? ஆபாசமா நீங்க பேசுவீங்க, ஆனா திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும். ஏன் கோவம் வருது? சரி, எழுபது வயசு இருக்கக்கூடியவர் சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு. எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா? முப்பத்தொன்பது வயசு அண்ணாமலையை விடுங்க, எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா? அதுக்கு ஜெயக்குமார் என்ன விளக்கம் கொடுத்துட்டோம். கையக்கால பிடிச்சு, கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்? கையக்கால பிடிச்சு அப்படியே எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னா, கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண நான் போறதில்லை. தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி. எதற்கு? தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க, அதை எதிர்பார்க்கிறாங்க. காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவினுடைய தலைவர் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இளைஞன் டை அடிக்கிறது இல்ல, பேச்சுல, செயல்ல, வீரத்துல, ஆற்றல்ல, மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது. அதனால தான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேசுனீங்கன்னா திரும்ப பேசுவேன். இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இங்கே வந்திருப்பது மாற்றம். நல்ல விஷயத்தை பேசுவோம், வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம், நீர் மேலாண்மையை பத்தி பேசுவோம், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம். பேசுறதுக்கு என்னைய விடுங்க, அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு, பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம், மக்கள் மன்றத்துல வைப்போம். தமிழ்நாட்டுல எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நீங்களும் சொல்லுங்க, நாங்களும் சொல்லுவோம், டிபேட்டுக்கு வருவோம். அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு இருக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கணும்.
இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்றது பிரதமருக்கும் பொருந்துமா? அவரும் ஒரு மூத்த தலைவராகத்தான் இந்தியாவை பதினைந்து ஆண்டுகளாக இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, மூன்றாவது முறையா.
ஆனா பிரதமருடைய விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும். இப்பதான் வர்றாங்க. இத்தனை காலமா இருந்தவர்கள் ஐம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர்னு சொல்ற அளவுக்கு மோசமா போயிடுச்சு. ஸ்டாலின் ஐயா இளைஞரணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும்? உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வயசு என்ன ஐம்பது, இளைஞரணி தலைவரா? எங்க கட்சியில முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தா இளைஞரணி தலைவர் விட மாட்டேன். பிஜேபியில thirty fifth day, thirty fifth year, one day extra out, வேற பதவிக்கு போங்க. இளைஞர்களுக்கு வாய்ப்பு. அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம். அதனால இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஐம்பத்தி மூன்று வயது ஐம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர், ஐம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர், எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தஞ்சு வயசு இருந்தவரை இளைஞரணி தலைவர். அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம், பிரதமருக்கு தெரியும். இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும். இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க, இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம். இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சி வச்சுட்டாங்களே, எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே. பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம், நான் பிரதமர்லாம் நான் எப்படி அரசியலுக்கு வந்திருப்பேன்? எந்த கட்சி முப்பத்தி ஏழு வயசுல ஒருத்தனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கு?
பல நாடுகளை குறிப்பிட்டீங்க, பல நாடுகளை குறிப்பிட்டீங்க, இங்கெல்லாம் இளமையான பிரதமர்கள் புதிய ஆற்றலோடு வர்றாங்கன்னு சொல்லி.
பிரதமர் தானே கொடுத்தாங்க.
அப்படி இருக்கும்போது அது பிரதமருக்கும் பொருந்தும் தானே?
பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கல்ல, ஜேவியர் மேலி மக்களால் தேர்ந்தெடுத்தாங்க.
இல்ல,
பிரதமருக்கு பிரதமருக்கு இருபத்தி மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பிரதமராக வர வேண்டும் என்று.
இளைஞர்கள் பிரதமரா வரக்கூடிய வாய்ப்பு பிஜேபியில இருக்கான்னு கேக்குறேன்.
அண்ணா நல்லா நல்லா நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்கண்ணே. பிரதமர் அவர்கள் இளைஞர் தான் உள்ளத்துல. இவங்க சொல்ற அதே லாஜிக். எனக்கு ஏன்னா ஐம்பது வயசுல இளைஞரணி தலைவர்னு சொல்றாங்க. எங்க பிரதமர் வந்து பிஜேபியோட இளைஞரணி தலைவர்லாம் கிடையாது. அவர் பிரதமர், இளைஞரணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா தம்பி இருக்கார். அதனால இன்னைக்கு பிரதமருடைய செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் பண்ணுங்க. கை நடுங்குதா, கால் நடுங்குதா, விமானத்துல ஏறும்போது தப்பி தப்பி ஏறாரா, புட்டின கண்ணை பார்த்து பேசுறாரா, காலை பார்த்து பேசுறாரா, உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு, பிரதமருடைய பார்வை சிங்க பார்வை. அண்ணா நான் சொல்றதுன்னா இதுல பேசுவோம், இதுல பேசுவோம். நான் சொல்றது பிரதமர் இன்னைக்கு வாங்கன்னா அண்ணாமலையை போன்ற இளைஞனை கொண்டு வந்திருக்கார். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்பிக்கள் இன்னைக்கு யங்கஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி என ஏகப்பட்ட எம்பி இருக்காங்க. சோ ஒரே நேரத்தில் அந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது. கீழ இருந்து மேல வரணும். இந்த டெமோக்ரஸில எப்ப வருவீங்க சொல்லுங்க ஐயா. சாரி அண்ணா, அவர்கிட்ட போயிட்டு வந்தேன். அப்புறம் எதுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலீஸ்காரரா இருந்தேன் சார். வரும்போது சொல்றோம், எடப்பாடி எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா? எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா? எடப்பாடி என்ன எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா? எடப்பாடி என்ன போனாரான்னு சொல்லுங்க. எடப்பாடி என்ன போனாரா? எடப்பாடி என்ன போனாரா? நான் கேட்ட கேள்வி கரெக்டா அவங்க வர்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. அண்ணே, எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும். நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும். போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறதையும் நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இதுக்கு மேல இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கிளாரிஃபை பண்ணணும் கேளுங்க.
இடையே வார்த்தை மோதல் வெடித்திருக்கக்கூடிய சூழலில் அது குறித்து விளக்கமளித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை.
அண்ணா அண்ணாமலை வந்து.
தொடர்ந்து பார்க்கலாம்.